புனித பௌஸ்தீனாவோட வாழ்க்கையில் அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்க ஆன்மீக குருவானவர் அந்த சிஸ்டர்கிட்ட, அம்மா எனக்காக ஜெபம் பண்ணுமா, ஒரு முக்கியமான கருத்து இருக்குது அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்க. புனித பௌஸ்தீனா என்ன பண்ணாங்க, கிருபை தயத்துக்குரிய மாதாவே எங்கள் அன்னை, அந்த ஜெபத்தை அவங்க சொல்கிறாங்க. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக? ஆன்மீக குருவானவருடைய ஜெப கருத்து நிறைவேறணும். இந்த ஜெபத்தை திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மாதா அங்கே காட்சி கொடுக்குறாங்க அவங்களுக்கு. புனித ஃபௌஸ்தீனாவை பார்த்து, மகளே, இந்த உலகம் என்னை விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாக பார்க்கலாம், ஆனால் அதை விட முக்கியம் நான் இரக்கத்தின் தாய். என் மகன் அவருடைய இரக்கத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னை இரக்கத்தின் தாயாக, அந்த கடவுளுடைய இரக்கம் என் வழியாக எல்லா மக்களுக்கும் கிடைக்கிறது. இதை நீ சொல். இயேசு இரக்கத்தின் ஆண்டவர் மட்டுமல்ல, அன்னை மரியாளும் இரக்கத்தின் தாய். கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக் கொடுப்பார். அப்போ மரியாள் வழியாக கடவுளுடைய இரக்கம் கிடைக்கும்னா, நான் மரியாள் வழியாக அந்த இரக்கத்தை நான் இன்னும் அதிகமாக ஆண்டவரிடந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்கே அதிகமான கண்ணீர், அதிகமான வேதனை, அதிகமான பாடுகள், அதிகமான சோதனை இருக்கிறதோ அங்கே கடவுளுடைய இரக்கம் அதிகமாக செயல்படும். அன்னை மரியாள் இரக்கத்தின் தாய் நமக்கு பெற்றுக் கொடுப்பார்.